ஹாய் ஃபேமிலிஸ், எஸ்பிஓவில் டாஸ்க்கு பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வீக்லி ஒன் டாஸ்க்கு தான் பண்ணணும் அப்படின்ட்டு இருந்துச்சு. இப்போ நிறைய பேர் வீக்லி ஒன் டாஸ்க்கு பண்ண முடியாமல் இருப்பாங்க சம் சுச்சுவேஷனில். ஸோ அவங்க இந்த வீக் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு நிறைய பேர் நினைப்பாங்க. அது எப்படி வந்து நம்ம கேல்குலேட் பண்ண அப்படின்ட்டு நிறைய டைம் வந்து சில பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். எனக்கும் அந்த கன்ஃபியூஷன் வந்து இருந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா டாஸ்க்கு ஹிஸ்ட்ரியில் போயிட்டு நான் வந்து செக் பண்ணி பார்க்குறேன். இப்போ இப்படி தான் நான் வந்து டாஸ்க்கு வந்து வீக்லி ஒன் டாஸ்க் வந்து பண்ணும்போது அந்த டைம் வந்து எனக்கு மிஸ்ஸிங் ஆகுது, எப்படி வந்து கேல்குலேட் பண்ண அப்படின்ட்டு. அதனால் இப்போ பார்த்திங்கன்னா நான் சம்டைம்ஸு பண்ணாமலே நான் விட்டுருதேன். பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் டாஸ்க் வந்து பண்ணியிருக்கேன் சம் இஷ்யூஸ்னால். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ டிசம்பர் 9ல் வந்து ஒரு டாஸ்க்கு வந்து பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. அப்போ அந்த ஒன் வீக் வந்து நம்ம கவுண்ட் பண்ணணும். ஒன் வீக் வந்து நம்ம கவுண்ட் பண்ணோம் அப்படின்னா டிசம்பர் 9 ஃபஸ்ட்டு டே அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ 9, 10, 11, 12, 13, 14, 15. அப்போ டிசம்பர் 15ல் நம்மளுக்கு வந்து அந்த ஒன் வீக் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஓகேவா? அப்போது அந்த ஒன் வீக்குக்குள்ளே நம்ம அந்த டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அப்படி பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு வீக் உண்டான டாஸ்க்கு வந்து நம்மளுக்கு ஓப்பன் ஆயிரும். இது எப்படி நம்ம பண்ணணும் பார்க்கணும் அப்படின்னா, இப்போது நான் டிசம்பர் 9ல் வந்து டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்கேன். அப்போ டிசம்பர் 10ல் வந்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த வாரம் நான் உங்களுடைய டாஸ்க்கை வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, அதே மாதிரி உங்கள் லிமிட் வந்து ரீச் பண்ணிட்டீங்க இந்த வாரம் அப்படின்ட்டு நம்மளுக்கு வந்து டிஸ்பிளேலே வந்து நம்மளுக்கு ஷோ ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் டிசம்பர் 9ல் வந்து டாஸ்க் முடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா. அப்போது ஒன் வீக் வந்து கால்குலேட் பண்ணி பார்த்தா டிசம்பர் 15th வந்து நம்மளுக்கு ஒன் வீக் வந்து கவுண்ட் ஆகுது. இப்போது டிசம்பர் 22ல் வந்து நான் டாஸ்க்கு வந்து பண்ணியிருக்கேன். இப்போ டிசம்பர் 9க்கும் டிசம்பர் 22க்கும் லாங் டேஸாக இருக்குது. இதை எப்படி வந்து கேல்குலேட் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ டிசம்பர் 9ல் கேல்குலேட் பண்ணால் ஒன் வீக்கு வந்து டிசம்பர் 15th வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஓகேவா? இப்போ டிசம்பர் 15th முடியுதா? டிசம்பர் 9லேருந்து டிசம்பர் 15th வரைக்கும் ஒன் வீக். ஓகேவா? அப்போ டிசம்பர் 16லேருந்து எனக்கு செகண்ட் வீக் வந்து ஸ்டார்ட் ஆகுது. December 16th, 17th, 18th, 19th, 20, 21, 22. Second week பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட் டே, அதாவது 7வது நாள் தான் நான் வந்து டாஸ்க்கு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து அந்த 7 நாளுக்குள்ளே நம்மளுக்கு வந்து டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் ஆகும்.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த டேயில் தான் நான் கேல்குலேட் பண்ணுவேன். 22ஆம் தேதி பண்ணியிருக்கோம். அப்போ அதுலேருந்து நம்மளுக்கு 1 வீக்கு தான் நம்ம பண்ணணும் போல் அப்படின்ட்டு இத்தனை நாள் நான் அப்படி தான் கேல்குலேட் பண்ணேன். இப்போ தான் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 22ல் வந்து பண்ணி முடிச்சிருக்கேன். அதாவது 7வது நாள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அப்போது எனக்கு 3வது வீக் டாஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 23லே எனக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. நான் ஓப்பன் பண்ணி பார்க்கையில எனக்கு டாஸ்க்கு வந்து ஓப்பன் ஆகுது. அதே மாதிரி நீங்களும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த வீக்லி அந்த 7 டேஸ்க்குள்ளே நம்மளுடைய டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஓகேவா? நீங்கள் first day, second, third, fourth, fifth, sixth, seventh, அந்த 7 டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து எப்போனாலும் டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இந்த டேட்டை வந்து நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணக்கூடாது. ஓகேவா? அந்த 7 நாளுக்குள்ளே உங்களுடைய டாஸ்க்கை வந்து ஃபினிஷ் பண்ணி அமௌண்ட்டை வந்து ஏர்ன் பண்ணிக்கிறலாம். இத்தனை நாள் வந்து எனக்கு ஒரு கன்ஃபியூஷனாக தான் இருந்துச்சு. இப்போ நான் ஒரு டெஸ்டிங்காக பண்ணேன். அது வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுது. நிறைய பேர் இப்படி கூட நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கலாம் உங்களுடைய டாஸ்க்கை. நான் எனக்கு 7 நாளில் பண்ண முடியலை. ஸோ 7வது நாள் தான் நான் வந்து இந்த டாஸ்க்கே கம்ப்ளீட் பண்ணுறேன். அதை அடுத்து பார்த்திங்கன்னா அந்த 8வது நாள் வந்து பார்த்திங்கன்னா 2வது வாரம் நம்மளுக்கு வந்துடுது. ஸோ அந்த வீக்குக்குள்ளே டாஸ்க்கே நம்ம ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு. உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்களும் உங்களுடைய டாஸ்க்கை வந்து எப்பொழுதும் போல் கண்டினியூ பண்ணுங்கள். தெரியாதவங்க இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, நம்மளுடைய சேனலில் SBO updation மட்டும்தான் நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ SBO updation உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறலாம். நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் கேதர் பண்ணிக்கிறலாம். அதே மாதிரி SBO பற்றின டவுட் எதுவும் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கும். எல்லா சப்போர்ட்டுமே நான் SBO பற்றி நான் எல்லா சப்போர்ட்டும் நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஓகே, thanks for வாட்சிங். அதே மாதிரி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம்.